எல்லாருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்க. நான் உங்கள் ரஞ்சித் பேசுகிறேங்க. வர இருபத்தி நாலாம் தேதி காலையில் பத்து மணிக்கு மேலே நம்ம ஈரோடு மாவட்டம் சித்தோடு கொங்கு மாளிகையில் நாம் எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வு வச்சுருக்குங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். என்னென்னா, நான் பல கூட்டத்தில் பேசியிருக்கேன், பல விழாக்களுக்கு போயிருக்கேன், பல நிகழ்ச்சிகளில் கலந்துருக்கேன். ஆனால் என் வாழ்க்கையில் முதல் முறையாக என் மனசுக்கு பிடிச்சி ஆத்ம ரீதியான ஒரு நிகழ்ச்சி அதுதான் அந்த இருபத்தி நாலாம் தேதி நாம் எல்லாம் சேர்ந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த சமூக நற்பணி நல இயக்கம். ஸோ ஏதோ ஒரு முறை பிறந்தோம், கண்டிப்பாக இறந்துருவோம். அந்த இடைப்பட்ட காலத்தில் முடிந்தவரை நம்மால் இயன்றவரை நாலு பேர்த்துக்கு இல்லாதவங்களுக்கு நம் கரம் கொடுத்து உதவி செய்து அன்பால தாய் உள்ளத்தோடு அரவணைக்கிறதுக்கான ஒரு அமைப்புங்க. ஸோ இந்த அமைப்பு முழுக்க முழுக்க அரசியலற்ற அமைப்பு. இந்த அமைப்பில் கலந்துக்கிறதுல நான் மிகவும் அகமகிழ்ச்சி கொள்கிறேன். கட்டாயமாக நீங்களும் வரணும். நாமெல்லாம் சேருவோம், நல்ல ஒரு சமூகம் படைப்போம். நாளைய சந்ததிக்கு, அடுத்த தலைமுறைக்கு ஒரு அருமையான பாதையை நாம் இட்டு செல்வோம். வாங்க, கண்டிப்பாக நானும் வர்றேன். உங்களோடு இணைந்து பணியாற்றதில் நான் ரொம்ப பெருமை கொள்கிறேன். அன்பு நன்றிங்க. வணக்கம்.